ஜூலை இருபது சனிக்கிழமை. அறியுங்கள், அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையும் பறிக்கிறார்களா? மத்தேயு ஏழு பதினாறு. இயேசு கிறிஸ்து கள்ள தீர்க்கதரிசிகளை அடையாளம் கண்டு கொள்வது எப்படி என்ற தலைப்பில் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது முக்கியமான ஒரு சத்தியத்தை ஜனங்களுக்கு கூறினார். கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்பதே அந்த சத்தியம். நல்ல தீர்க்கதரிசிகள் இருக்கும் போது நிச்சயமாகவே கள்ள தீர்க்கதரிசிகளும் இருக்கத்தான் செய்வார்கள். ஆடுகள் இருக்கும் போது நிச்சயமாகவே ஓநாய்களும் இருக்கும். மகிமையான தேவதூதர்கள் இருக்கும்போது சாத்தானும் ஒளியின் தூதனைப் போல வேஷம் தரித்துக் கொள்வான். அவைகளை எப்படி பகுத்துணர்வது? வெளி தோற்றத்தில் பார்க்க ஒன்றுபோல் இருந்தாலும் அதன் கனிகளினாலே நாம் அதை அறிந்து கொள்ளலாம். திராட்சைப்பழம் போல் இருக்கும் ஒரு வகை பழத்தை பக்தான் என்று சொல்லப்படுகிற ஒரு முள்செடி விளைவிக்கிறது. இரண்டும் பார்ப்பதற்கு ஒன்று போல இருந்தாலும் அந்த கனியை சுவைக்கும் போதுதான் திராட்சை பழத்தின் மேன்மையை அறிந்து கொள்ள முடியும். அதுபோலவே அத்தி பழங்களைப் போன்ற தோற்றம் உள்ள ஒரு வகை பழங்களை இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள முட்செடிகள் விளைவிக்கின்றன. ஆனால் அதை ருசித்து பார்த்தால் அத்திப்பழத்திற்கும் அதற்கும் பெரிய வேறுபாடுகளை காண்போம். பார்ப்பதற்கு ஒன்று போல வெளியே காட்சியளித்தாலும் அதன் கனிகளை ருசிக்கும் போது வித்தியாசத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். தீமையிலிருந்து ஒரு நாளும் நன்மை தோன்றவே தோன்றாது. ஒலிவ மரங்களில் அத்திப்பழங்கள் உண்டாகவே உண்டாகாது. முட்செடிகளில் திராட்சைப் பழங்களை பறிக்கவே முடியாது. ஒரு செடி எப்படிப்பட்டது என்பதை அதன் கனிகள் மூலம் திட்டமும் தெளிவுமாய் அறிந்துவிடலாம். வேர்கள் எப்படியோ அப்படியே கனிகள் என்னும் ஒரு கிரேக்க பழமொழி உண்டு. ஆவிகளை பகுத்துணர்வது எப்படி? தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனுக்கும் போலியாய் ஊழியக்காரன் போல் நடித்து மாய்மாலம் செய்பவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை எப்படி கண்டுபிடிப்பது? ஆம், கனிகளால் மட்டுமே அறியலாம். ஒரு மனிதனால் கொஞ்சம் காலம்தான் தன் நடிப்பின் மூலம் ஏமாற்றிக் கொண்டிருக்க முடியும். அவனுடைய கனி மூலம் அவன் யார் என்பது ஒரு நாள் வெளிப்பட்டே தீரும். கள்ள தீர்க்கதரிசிகளிடமும் கள்ள ஊழியக்காரர்களிடமும் சுயநலம்தான் காணப்படுமே தவிர ஆவியின் கனிகள் காணப்படாது. அவன் தன் மந்தையை ஆதாயத்துக்காகத்தான் மேய்ப்பானே தவிர ஆடுகளுக்காக ஜீவனை கொடுப்பதில்லை. அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய நாட்களில் அநேக பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரகர்கள் இருந்தார்கள். அவர்கள் வேதத்தை கரைத்து குடித்து பெரிய தத்துவம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய கிரியைகளோ சுயநலமுள்ளதாய் விளங்கியது. அவர்கள் கர்த்தருக்கென்று ஆவியின் கனிகளை தரவில்லை. அவர்களுடைய கனி எப்படிப்பட்டது என்று இயேசு அறிந்திருந்தார். ஆகவே அவர்களை வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே என்று அழைத்தார். ஆட்டுத்தோல் போர்த்து வரும் ஓநாய்களே என்று அழைத்தார். தேவ பிள்ளைகளே, உங்களை நீங்களே ஒரு நிமிடம் ஆராய்ந்து பாருங்கள். உங்களிலே கனிகளை காண முடிகிறதா? கிறிஸ்துவின் சுபாவங்கள் உங்களில் உண்டா? ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். எபேசியர் ஐந்து ஒன்பது மற்றும் பத்து வசனங்கள்.